வணக்கம். இன்னைக்கு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. ஒரு சக்தி வாய்ந்த முனிவர் இருந்தாருங்களாம். அவர் தவத்தை முடிச்சப்புறம் அவர் கண்ணுக்கு எதிர்க்க ஒரு சுண்டலி தெரிஞ்சுதுங்களாம். அந்த சுண்டலி என்ன கேட்டுச்சுன்னா, ஐயா எனக்கு வந்து பூனைகளை கண்டா ரொம்ப பயமா இருக்கு, என்னை கொன்னுடுமோன்ட்டு, அதனால என்னை பூனையா மாத்திடுங்க அப்படின்னு சொல்லிச்சுங்களாம். உடனே முனிவர் சிரிச்சுக்கிட்டே அதை பூனையா மாத்திட்டாராம். பூனையா மாறின ஒரு 2-3 நாள்லயே அதே பூனை முனிவர்கிட்ட வந்து என்னை வந்து நாயா மாத்திடுங்க, ஏன்னா நாய்கள் என்னை கண்டா கொலைக்குது, எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லிச்சுங்களாம். முனிவர் அதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே அதை நாயா மாத்திட்டாருங்களாம். கொஞ்ச நாள் கழிச்சு இந்த நாய் வந்து மறுபடியும் முனிவரை பார்க்க வந்துச்சுங்களாம். முனிவரே என்னை புலிகள் தெருத்துது, அதனால என்னை புலியா மாத்திடுங்க அப்படின்னு சொல்லிச்சுங்களாம். உடனே முனிவரும் இந்த நாயை புலியா மாத்திட்டாருங்களாம். கொஞ்ச நாட்கள் கழிச்சு இந்த புலி மறுபடியும் முனிவரை தேடி வந்துச்சுங்களாம். முனிவரே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னை வேடனா ஆக்கிடுங்க, ஏன்னா என்னை வேடன் வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்கிறான், என்னை கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிச்சுங்களாம். கேட்ட அந்த முனிவர் புலியை நோக்கி என்ன சொன்னார்னா, உன்னுடைய உருவங்களை நான் மாத்திக்கிட்டே தான் இருக்கிறேன், ஆனா உன்னுடைய குணம் என்னது? சுண்டலிக்கான குணம் பயம். அந்த பயத்தை என்னால மாத்த முடியாது, அதனால நீ எப்பவுமே சுண்டலியாவே இருன்னு சொல்லிட்டு பழையபடி அதை சுண்டலியாவே மாத்திட்டாருங்களாம். அப்படிதாங்க நம்மள சில பேர் இருக்கிறாங்க, உள்ளத்துல நிறைய பயத்தை வச்சுக்கிட்டு முன்னேறணும்னு நினைக்கிறாங்க, ஆனா அவங்களால முன்னேறவே முடியாது. நாம எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் நம்மளோட முன்னேற்றமும் இருக்கும். இந்த குட்டி கதையை நீங்களாம் ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.